அஜ்ஞான விஸ்மிருதி பிராந்தி சம்சயா பஸ்மிருதிக்ஷயா தந்த்ராகம்பவச கௌண்டியமுகாயே சேந்திரியோத்பவா தோஷாஸ்தேனாசமாயாந்தி ராகவேந்திர பிரசாததக. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் பதினைந்து. அஜ்ஞானம் அறிவின்மை, மறதி, விபரீத ஞானம், சந்தேகம், வலிப்பு, க்ஷயம், குஷ்டம், கை கால்களில் ஓய்ச்சல், உறக்கம், நடுக்கம், திக்கல் போன்ற இந்திரியங்களில் உண்டாகும் தோஷங்கள், உபாதைகள் யாவும் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருட்பிரசாதத்தால் நாசமாகும். எல்லோருக்கும் அவரவர்களின் இந்திரிய குறைகள் அவரவர்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் ஸ்ரீ ராகவேந்திரரின் அருட்பிரசாதம் அக்குறைகளை நாசமாக்கிவிடும் என்கிறார் ஸ்ரீ அப்பனாச்சாரியார். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக இத்யஷ்டாட்சரமந்திரதः ஜபிதாத் பாவிதான் நித்யம் இஷ்டார்த்தாஸ்யுர்ன சம்சயக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக எனும் எட்டு அக்ஷரங்களை கொண்டதான மந்திரத்தை பிரதிதினம் தியானம் செய்வதாலும் ஜபிப்பதாலும் அவரவர்கள் இஷ்டப்பட்டதெல்லாம் அவசியம் ஈடேறும். இதில் சந்தேகமில்லை. ஸ்ரீ குரு ராகவேந்திர ஸ்தோத்திரம் ஸ்லோகம் எண் பதினாறு. அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் என் வணக்கங்கள். மேலே கூறியுள்ள ஸ்லோகங்கள் இரண்டிலும் ஸ்ரீமத் அப்பனாச்சாரியார் எத்துணை அழகாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அருட்பிரசாதத்தால் எவையெல்லாம் நடக்கும் என்று சிந்தித்து அவற்றை இந்த ஸ்லோகங்களில் கூறியுள்ளார். இவை அனைத்தும் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்பதை ஆணித்தரமாக ஸ்ரீமத் அப்பனாச்சாரியார் எவ்வளவு அழகாக கூறியுள்ளார். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்ற எட்டு அக்ஷரங்களை கொண்ட மந்திரத்தை பிரதிதினமும் ஜபிப்பவர்களுக்கு அவரவர்களின் மனோரதங்கள் நிச்சயம் பூர்த்தியாகும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை என்பதை ந சம்சய ஹ என்று கூறுகிறாரே, அதை ஆமோதிக்கும் விதமாக இந்த ஸ்லோகங்களின் இறுதியில் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் சாட்சி ஹயாஸ் யோத்ரகி என்ற அவரின் கணீர் என்ற குரலால் கூறுகிறாரே, இதைவிட இன்னும் என்ன வேண்டும் இந்த ஸ்லோகத்தின் மகிமையை கூற? நாம் குரு ஸ்ரீ ராகவேந்திரரை மனதால் நினைத்து நம் இச்சைகள் மனோபீஷ்டங்களை அவரிடம் சமர்ப்பித்து விட்டால் நமக்கு ஸ்ரீ ராயர் எல்லா விதத்திலும் அவற்றை பூர்த்தி செய்து அருள் பாலிப்பார். நண்பர்களே, நாம் ஒவ்வொரு வியாழனன்றும் அரங்கேற்றும் குருவாரம் குரு மகிமை என்ற தலைப்பில் அவரது மகிமைகளை இந்த குருவாரமும் நம் Bhakthi Chinthana சேனல் வீடியோ எண் நூற்றி இருபத்தி நான்கின் மூலம் காண்போம் வாரீர்.
ஸ்ரீ ராகவேந்திரரின் குரு எதிர்கொண்ட சவால். ஸ்ரீ ராகவேந்திரர் பீஜப்பூர் வருகிறார் என்பதை அறிந்ததும் ஸ்ரீ ராகவேந்திரரால் காப்பாற்றப்பட்டவர் விழுந்தடித்து ஓடி ஸ்ரீ ராகவேந்திரர் பீஜப்பூர் எல்லையை அடைந்ததும் அவருக்கு அமோகமான வரவேற்பளிக்க ஏற்பாடு செய்ததையும், அந்த பீஜப்பூரை இப்போது இப்ராஹிம் அடில்ஷா என்பவர் ஆண்டு வந்ததையும், ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமை அறிந்து அவருக்கு ஜகத்குரு பட்டத்தையும் வெண்கொற்ற கொடையையும் அளித்ததையும் நாம் அறிவோம். அதே பீஜப்பூரில் ஸ்ரீ ராகவேந்திரரின் குருவான ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தருக்கும் ஏக அமர்க்களமாக ஒரு விழா எடுக்கப்பட்டது. அதற்கு காரணம் ஸ்ரீ சுதீந்திரர் நிகழ்த்திய மகிமை. ஸ்ரீ ராகவேந்திரர் சோழ மண்டலத்திலே ஒரு மகிமையை புரிகிறாரே, அதற்கு முன்னோடி இப்போது நாம் காணவிருக்கும் பீஜப்பூர் நிகழ்ச்சி என்று கூட சொல்லலாம். ஆம், அப்போது பீஜப்பூரிலே வறட்சி தலைவிரித்தாடியது. ஒன்றல்ல இரண்டல்ல, சுமார் பன்னிரண்டு ஆண்டுகள் பீஜப்பூர் மழையின்றி விளைச்சலின்றி பஞ்சத்தால் வாடியது. பீஜப்பூரை ஆண்டு வந்த அரசர் அடில்ஷாவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. அரண்மனை களஞ்சியத்திலிருந்தும் மற்ற விலையுயர்ந்த பொருட்களை ஈந்தும் கூட அவரால் ஏதும் செய்திட இயலவில்லை. இந்த நிலையில்தான் தனது தேசாந்திர யாத்திரையாக ஸ்ரீ சுதீந்திரர் பீஜப்பூருக்கு விஜயம் செய்திருந்தார். பீஜப்பூரின் வளம் குன்றிய நிலையை வரும்போதே கண்ணுற்றார். நிலங்களெல்லாம் வறண்டு கிடந்ததைக் கண்டு கண் கலங்கினார். தனது குரு ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்தரிடம் தேச யாத்திரைக்கு அனுமதி பெற்று புறப்படும் போது அவர் ஸ்ரீ சுதீந்திரரிடம் பீஜப்பூரில் உனக்கு தத்துவ பரீட்சை நடைபெறும் என்று சொல்லியிருந்தது மனத்திரையில் ஓடியது. ஆனால் இங்கோ வறட்சியாய் இருக்கிறது. அன்றாட வாழ்க்கைக்கே போராடும் நிலையில் உள்ள போது யாரிடம் சென்று தத்துவ பரீட்சை செய்யப் போகிறோம் என்று தோன்றிய அதே சமயம் குருவின் வாக்கு எப்படி பொய்க்கும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த போது அரண்மனை சேவகர்கள் ஸ்ரீ சுதீந்திரரை அணுகினர். சுவாமி, தங்களை வரவேற்கவும் தங்களை காணவும் எமது அரசர் வந்து கொண்டிருக்கிறார் என்றனர். சந்தோஷம், வரட்டும் என்றவாறு ஏறிட்ட போது சற்று தொலைவில் அடில்ஷா வந்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஸ்ரீ சுதீந்திரரை மண்டியிட்டு வணங்கி, சுவாமி, எங்கள் தேசம் மிகவும் க்ஷீணித்து போய்விட்டது. உங்கள் குரு விஜயேந்திரரின் அபார மகிமை உலகறிந்தது. தாங்கள் அவருடைய சிஷ்யர். ஸ்ரீ விஜயேந்திரர் சில சமயம் தனது சிஷ்யர்களை கொண்டுதான் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். ஆதலால் தங்களால் எங்கள் குறையை களைய முடியும் என்று திடமாக நம்புகிறோம். தாங்கள் பீஜப்பூருக்கு விஜயம் செய்திருப்பது, அதிலும் இதை போன்ற நேரத்தில் வந்திருப்பது நாங்கள் செய்த புண்ணியம்தான் என்று சொன்னதும், அரசே, என்னிடம் எதுவும் இல்லை, எல்லாம் என் குருவின் அனுகிரகம், அந்த ஹரியின் ஆடல். வாருங்கள், தங்கள் அரண்மனைக்கு செல்வோம் என்றவாறு அரசருடன் அரண்மனைக்கு சென்ற ஸ்ரீ சுதீந்திரர் அரண்மனை தானிய களஞ்சியத்தில் தானிய லட்சுமியை ஸ்தாபித்தார். களஞ்சியத்தில் தானியம் அள்ள அள்ள குறையாமல் அட்சயமாய் வளர்ந்தது. அரசர் அடில்ஷா கொண்ட மகிழ்வுக்கு அளவே இல்லை. எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கிறதே என்ற வியப்பில் ஆழ்ந்தார். நாட்டிற்கு தேவையான தானியங்கள் எடுத்ததும் ஸ்ரீ சுதீந்திரர் ஏழு நாட்கள் உபவாசத்தை மேற்கொண்டார். உபவாசத்தோடு ஜப தப அனுஷ்டானங்களையும் மேற்கொண்டார். உபவாசம் இருந்த போதிலும் ஸ்ரீ சுதீந்திரரின் முகத்திலோ உடலிலோ எந்தவித வாட்டமும் இல்லை. அவரின் உபவாச பலத்தாலும் ஜபதபங்களாலும் பீஜப்பூர் ராஜ்யத்தில் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டியது. அதுவும் தொடர்ந்து மூன்று நாட்கள் இடைவிடாது பெய்து ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்பியது. அரசருக்கும் அந்நாட்டு மக்களுக்கும் ஆனந்தம் எல்லை மீறியது. ஆஹா ஆஹா, பன்னிரண்டு ஆண்டுகள் வறண்டு கிடந்த பூமியா இது என்ற ஆச்சரியம் ஏற்பட்டது. எல்லோரும் ஸ்ரீ சுதீந்திரரை வானளாவ புகழ்ந்தார்கள். என்னால் ஒன்றுமில்லை, எல்லாம் அந்த ஹரியின் செயல் என்று எவ்வளவோ சொல்லியும் கேளாமல் அரண்மனை மண்டபத்தில் ஸ்ரீ சுதீந்திரருக்கு பாத பூஜை செய்து மரியாதை செய்ய தடபுடலாக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தனர். அடில்ஷா இவ்வளவு ஈடுபாட்டோடு எல்லாவற்றையும் செய்தாலும் அடில்ஷாவின் திவானுக்கு ஏனோ இதில் அவ்வளவாய் பிடிமானம் இல்லாமல் இருந்தது. அந்த திவானின் பெயர் கனசியாமன் அல்லது கனசியாமராயன் என்பதாகும். ஊரே ஸ்ரீ சுதீந்திரரை வியந்து நோக்கும்போது கனசியாமனுக்கு மனதில் அவ்வளவு எளிதில் ஸ்ரீ சுதீந்திரரின் மேல் மதிப்பு கூடவில்லை. ஒருவேளை ஸ்ரீ சுதீந்திரரின் துவைத கொள்கைகளில் கனசியாமனுக்கு பற்றில்லாததால் அவரின் மீதும் வெறுப்பு ஏற்பட்டதோ என்னவோ. முகமதியாயிருந்தும் அடில்ஷாவிற்கு ஏற்பட்ட ஈர்ப்பு அவரிடம் பிரதான மந்திரியாக திவானாக இருக்கும் கனசியாமனுக்கு ஏற்படவில்லை. என்ன வினோதம் பாருங்கள். இதே போன்று ஸ்ரீ ராகவேந்திரரின் காலத்தில் திவான் வெங்கண்ணாவிற்கு ஸ்ரீ ராகவேந்திரர் மேல் எவ்வளவு ஈடுபாடு இருந்தது, சித்தி மசூத் கானுக்கு எவ்வளவு வேறுபாடு இருந்தது. இங்கு அரசர் அடில்ஷாவிற்கு ஸ்ரீ சுதீந்திரர் மேல் அளவிலா ஈடுபாடு, திவான் கனசியாமனுக்கு வேறுபாடு. பீஜப்பூர் அரண்மனை திமிலோகப்பட்டது. நடுநாயகமாக ஸ்ரீ சுதீந்திரரை அமர்த்தி வைத்து எல்லா மந்திரிகளையும் அரசவை புலவர்களையும் பண்டிதர்களையும் சிற்றரசர்களையும் அடில்ஷா ஆஜராக செய்திருந்தார். அரசரன் அடில்ஷாவின் ஆணைப்படி தனக்கு விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழியின்றி ஸ்ரீ சுதீந்திரருக்கு பாத பூஜை செய்து கனகாபிஷேகம் செய்து ரத்ன ஆபரணங்களை அணிவித்து சிறப்பு செய்தார் கனசியாமன். அடில்ஷா ஸ்ரீ சுதீந்திரருக்கு ஜகத்குரு பட்டத்தையும் அரசரின் உயரிய மரியாதையான வெண்கொற்ற கொடியையும் அளித்தார். மற்றும் யவனராஜ்யத்தின் சிறப்பு விருதுகளையும் அளித்து கௌரவித்தார். இவையெல்லாம் அரசரின் சார்பில் திவான் கனசியாமனால் செய்யப்பட்டது. ஆனால் அடுத்ததாக அரசன் தனக்கு இட்ட கட்டளையை கேட்டு கனசியாமன் அதிர்ந்து போனார். பின்னர் சற்று சுதாரித்து கொண்டு, அரசே, கொஞ்சம் தனியே வாருங்கள் என்றார். என்ன திவான், எனக்கே கட்டளையிடுகிறாயா? அதற்கில்லை அரசே, தயவு செய்து சிறிது நேரம் இப்படி வாருங்கள். சுவாமிகள் எதிரில் சம்பாஷிப்பது அவ்வளவு சரியில்லை. ஏன் கூடாது? எனக்கு என்னவோ இவரின் மேல் அவ்வளவு நம்பிக்கை இல்லை. யாரிடம் பேசுகிறோம் என்று தெரிந்துதான் பேசுகிறாயா திவான்? அரசே, இதுவரை தாங்கள் செய்ய சொன்னதெல்லாம் செய்தேன். ஏனெனில் தங்களுக்கு நான் அடிபணிந்துதான் ஆக வேண்டும். இதையும் ஏற்க வேண்டியதுதானே? இதுவரை செய்தது அரச கட்டளை. ஆனால் என்னை இவருக்கு சிஷ்யராகி விடுமாறு கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? இதெல்லாம் அவரவர்கள் மனம் சம்பந்தப்பட்டது, மதம் சம்பந்தப்பட்டது. என்னை இதில் கட்டாயப்படுத்துவது எனக்கு வேதனையைத்தான் தருகிறது. இவருக்கு சீடராவதில் என்ன தவறு? இவரிடம் மகிமைகள் நிரம்பித்தானே இருக்கிறது.
அரசே, இந்த மறை மழை வரவழைப்பது, தானிய களஞ்சியத்தில் எந்திரம் வைப்பது என்பதெல்லாம் பெரிய காரியமல்ல. இவர் இல்லாவிட்டாலும் இவரை போன்று வேறு யாராவது வெகு சுலபமாக செய்து விடுவார்கள். நமது ராஜ்யம் பன்னிரண்டு ஆண்டுகள் வறண்டு கிடந்தது. அதை இவர்தானே போக்கினார். நீர் ஏன் வேறு யாரையாவது இதற்கு முன்னமே அழைத்து வந்து இதை சாதித்திருக்க கூடாது என்று அடில்ஷா கேட்டுக்கொண்டிருக்கும் போதே, என்ன அரசே, உங்கள் இருவருக்கும் எதிலேனும் சந்தேகமா? இவ்வளவு பெரிய சபையில் தனியாக நீங்கள் பேசிக்கொண்டிருக்கிறீர்களே, எதுவானாலும் எல்லோருக்கும் தெரியட்டும் என்று ஸ்ரீ சுதீந்திரர் சொன்னதும், இல்லை சுவாமி, உங்களுக்கு சொல்லுங்கள் அரசே, எனக்கு இன்னும் எப்படியெல்லாம் சிறப்பு செய்யலாம் என்று பேசிக்கொண்டிருந்தோம் இல்லையா திவான்? இல்லை சுவாமி, எனக்கும் அரசருக்கும் நடந்த சம்பாஷணையை நான் சொல்கிறேன். அரசரின் கட்டளையை மீறியதற்காக எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் தரட்டும், சிரச்சேதம் வேண்டுமானாலும் செய்யட்டும். அதற்காக கொள்கையை விட்டு கொடுக்க முடியுமா? மனம் ஒவ்வாமல் உங்களுக்கு சீடராக சொன்னால் அரசர் சொல்கிறார் என்பதனால் ஆகிவிட முடியுமா என்று படபடத்தார் திவான் கனசியாமன். அரசே, உங்கள் திவான் சொல்வதுதான் சரி. இதற்குத்தான் இவ்வளவு நேர ஆலோசனையா? அதற்கில்லை சுவாமி, சீடராக மாட்டேன் என்று மட்டும் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. இந்த நாடே உங்களுக்கு வந்தனம் செய்கிறது. ஆனால் எனது திவான் உங்கள் சக்தியொன்றும் பெரிதல்ல என்கிறார். அவர் சொல்வதில் தவறொன்றும் இல்லை அரசே. இதில் என்னுடைய சக்தி எதுவுமே இல்லை. எல்லாம் அந்த ஹரியின் சக்தி தான். என்னால் நடப்பது ஏதும் இல்லை. எல்லாம் அந்த ஹரியின் லீலா வினோதங்கள். உடனே திவான் இடைமறித்து, இப்படி சொல்வதனால் அரசரும் மக்களும் வேண்டுமானால் சமாதானம் அடையலாம், உங்களை இன்னும் உயர்வாகவும் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே உங்களுக்கு சக்தி இருந்தால் நான் விடும் சவாலை ஏற்க வேண்டும். ஏற்கிறேன் திவான், என்னவென்று சொல். சொல்கிறேன் சுவாமி. நான் விடும் சவாலில் நீங்கள் வென்றுவிட்டால் எங்கள் அரசனின் விருப்பப்படியே நான் உங்கள் சீடனாகிறேன். ஒருவேளை நீங்கள் அதில் தோல்வியுற்றால் எனது மதத்தை கைவிட்டு உங்கள் கொள்கையை ஏற்க வேண்டும், அவ்வளவுதானே? ஆம் சுவாமி. சரி, இப்போது சொல், உனது சவால் என்ன? நாளை நடுப்பகலில் சூரியன் சிறிது நேரம் அஸ்தமித்து இருள் கவ்வ வேண்டும். கூடியிருந்தோரும் சபையோரும் இதை கேட்டு கொல்லென்று சிரித்துவிட்டனர். இதெல்லாம் ஒரு சவாலா? வாதத்திற்கு அழைத்தால் பரவாயில்லை, நடக்கக்கூடிய காரியமாக சொன்னால் பரவாயில்லை. நடுப்பகலில் சூரியன் மறைய வேண்டும் என்றால் இது விதண்டாவாதம் அல்லவா? அதுவும் நாளையே இதை நிகழ்த்தி காட்ட வேண்டும் என்றால் இதை வீம்பு என்று சொல்வதா, வீண் வம்பு என்று சொல்வதா? இப்படியும் இன்னும் பலவாறாகவும் அந்த சபையில் இருந்தோர் சலசலத்தவாறு இருந்தனர். அப்போதும் அன்றலர்ந்த தாமரை போல் ஸ்ரீ சுதீந்திரர் சாந்த முகத்தினராய் அமர்ந்தவாறு இருந்தார். தம் முன் கூடியிருந்தோரை நோக்கி, பக்த ஜனங்களே என்றதும் சபை நிசப்தமாகியது. உங்கள் திவான் கனசியாமனின் சவாலை யாம் ஏற்கிறோம் என்று சொன்னதும் கூடியிருந்தோர் எழுப்பிய கரகோஷம் அரண்மனையையே அதிரச் செய்தது. சுவாமி, நான் சொன்னதை நன்கு கவனித்தீர்கள் அல்லவா? நீங்கள் தோல்வியுற்றால் மடாதிபத்தியத்தை விட்டு இறங்க வேண்டியிருக்கும். நாளை பகல் சந்திப்போம். உனது பெயரில் உள்ளவரே உனது சவாலை நிறைவேற்றி வைப்பார் என்று ஸ்ரீ சுதீந்திரர் சொன்னதும் இவர் எதை சொல்கிறார் என்று புரியாமல் திவான் திகைத்தார்.
இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த அரசன் அடில்ஷாவிற்கு மயக்கமே வரும் போலிருந்தது. இதென்ன கொடுமை! நமது நாட்டிற்கு நல்லது செய்ய வந்தவருக்கு விழா எடுக்க இவ்வளவு தடபுடலாக ஏற்பாடு செய்தோம். எதற்காக விழா ஏற்பாடு ஆகியதோ அதை விடுத்து நமது திவானால் திசை மாறி போய்விட்டதே. இதனால் சுவாமிகளுக்கு கோபம் வந்து சபித்து விட்டால் மீண்டும் நாட்டில் பஞ்சம் தலை விரித்து ஆடினால் என்ன செய்வது? உண்மையிலேயே நாளை நடுப்பகலில் சூரிய அஸ்தமனம் நிகழுமா? நிகழ முடியுமா? இது எப்படி சாத்தியமாகும் என்றெல்லாம் குழம்பியவாறு ஸ்ரீ சுதீந்திரரை நோக்கினார் அடில் அரசர் அடில்ஷா. அரசே, நீங்கள் எதற்கும் கலங்காதீர்கள். நாளை நல்லதே நடக்கும். அந்த ஹரி நடத்தி வைப்பான் என்று ஸ்ரீ சுதீந்திரர் சொன்ன போதும் தனது நாட்டில் சுவாமிகளுக்கு இதை போன்ற ஒரு சவாலா என்பதையே அரசரின் மனம் திரும்ப திரும்ப நினைத்தது. ஆயினும் சபை கலைந்தது. அடுத்த நாள் என்ன நிகழ்ந்தது? நடுப்பகலில் சுவாமிகள் சொன்னபடியே சூரிய அஸ்தமனம் நிகழ்ந்தது. அது எப்படி? பீஜப்பூரில் ஒரு குருட்சேத்திரம். அடுத்த நாள் காலை. இரவெல்லாம் உறக்கமின்றி தவித்த அரசன் அடில்ஷா விடிந்ததும் காலை கடன்களை முடித்துக்கொண்டு தொழுகையை நடத்திவிட்டு ஸ்ரீ சுதீந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கே வந்துவிட்டார். அந்த காலை நேரத்தில் வியர்க்க விறுவிறுக்க வந்து நின்ற அடில்ஷாவை பார்த்து, அரசே, உங்கள் திவானின் சவாலை நிரூபிப்பதற்கு இன்னும் நிறைய நேரம் இருக்கிறதே, ஒருவேளை அதற்கு முன்னமே நிகழ்த்த சொல்கிறாரா? அதெல்லாம் இல்லை சுவாமி. பின்னே திவான் கனசியாமனிடம் சொல்லும்போது உங்கள் பெயரில் உள்ளவரே உங்கள் சவாலை நடத்தி காட்டுவார் என்றீர்களே, அதன் பொருள் புரியவில்லை சுவாமி. நடுப்பகலில் சூரியன் மறையுமா மறையாதா என்பதை விட பொருள் புரியாமல் நான் பட்ட அவஸ்தைதான் பெரிது. அது வேறொன்றும் இல்லை. கனசியாமன் என்பதில் உள்ள சியாமன் என்பதற்கு நீலம் கலந்த கரு கருமை நிறத்துடையவன் என்று பொருள். கனசியாமன் என்றால் இன்னும் அழுத்தமான கருமை கலந்த நீல நிறத்தவன் என்று பொருள். அந்த நீலமேக சியாமளனான நீலவண்ண கண்ணனான கிருஷ்ணனே உங்கள் திவானின் நிபந்தனையை நிறைவேற்றி வைப்பார் என்றே சொன்னேன். ஓஹோ, அப்படியா சுவாமி? ஆனால் எங்கள் திவான் சொல்வதைப் போல இது ஒன்றும் எளிய காரியமாக எனக்கு தெரியவில்லை. மழையை தெரிவிப்பது என்றால் குறிப்பிட்ட சில இடங்களில் மழை பெய்தால் கூட போதுமானது. தானியங்கள் அட்சயமாய் வளர்வது கூட குறிப்பிட்ட ஒரு நாட்டின் களஞ்சியத்தில்தான். ஆனால் சூரியன் என்பது பீஜப்பூருக்கு மட்டும் சொந்தமானதல்ல, இந்த பிரபஞ்சத்திற்கே இந்த பிரபஞ்சத்திற்கே உரியது. அப்படி இருக்கையில் இந்த சவால் கொஞ்சம் கடினமாகத்தான் தெரிகிறது. நீங்கள் கவலைப்படுவதில் அர்த்தமே இல்லை அரசே. ஏனெனில் இன்று மதியம் நிச்சயம் சூரிய அஸ்தமனம் நிகழும். எப்படி சுவாமி அவ்வளவு திடமாக சொல்கிறீர்கள்? அதுதான் முன்பே சொன்னேனே, அந்த கிருஷ்ணன் நடத்தி வைப்பான் என்று. நீங்களும் சொன்னதையே சொல்கிறீர்கள், நானும் கேட்பதையே கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இப்போது நான் பூஜைகளில் ஈடுபட வேண்டியிருக்கிறது. நீங்கள் தைரியமாக அரண்மனைக்கு செல்லுங்கள். மதியம் ஒரு அதிசயம் நிகழும், பாருங்கள். ஆயினும் அரசன் அடில்ஷா அரை மனதோடு தான் சென்றார். சுவாமிகளும் பூஜைக்கான ஏற்பாடுகளில் தீவிரமானார். அரசன் சென்றது இருக்கட்டும், உண்மையிலேயே மதியம் சூரியன் மறைவானா? எந்த தைரியத்தில் சுவாமிகள் இவ்வளவு தைரியமாக இருக்கிறார்? எல்லாம் அந்த ஹரியின் மேல் கொண்டுள்ள அபரிமிதமான நம்பிக்கையில்தான், பக்தியில்தான். ஏனெனில் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சியை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மகாபாரத காலத்திலேயே நிகழ்த்தி இருக்கிறார் அல்லவா? ஆம், குருக்ஷேத்திரத்தில் பாண்டவர்களுக்கு கௌரவர்களுக்கும் போர் அதிதீவிரமாயிருந்தது. அப்போது அர்ஜுனனின் குமாரன் அபிமன்யு ஜெயத்ரதனின் நடவடிக்கைகளால் கொல்லப்பட்டான்.
செய்தி கேட்ட அர்ஜுனன் நிலை குலைந்து போனான். மகனே அபிமன்யு என்று கதறி துடித்தான். ஜெயத்ரதா, என் மகன் கொலையுற காண காரணமான உன்னை நாளை மாலை சூரிய அஸ்தமனத்திற்குள் சம்ஹரித்து விடுவேன். இது என் கண்ணன் மீது ஆணை. இல்லையேல் என்னை நானே மாய்த்து கொள்வேன் என்ற அந்த போர்க்களமே அதிரும் வண்ணம் அர்ஜுனன் கர்ஜித்தான். ஜெயத்ரதன் என்பவர் யார்? துரியோதனின் சகோதரியின் கணவர். அதனால் துரியோதனன் சும்மா இருப்பானா? அந்த நிமிடமே ஜெயத்ரதனை மறைவான இடத்திற்கு கொண்டு செல்ல திட்டமிட்டான். அதன்படி யாரும் பாராத வண்ணம் ஜெயத்ரதனை மறைத்து வைத்தான். நாளை மாலை அஸ்தமனம் நிகழும் வரை வெளியே வரக்கூடாது என்றும் ஜெயத்ரதனிடம் கூறினான். பொழுது விடிந்தது. போரும் துவங்கியது. ஜெயத்ரதனை தவிர மற்றோரெல்லாம் கண்களில் படுகிறார்களே தவிர ஜெயத்ரதனை காணாத அர்ஜுனனுக்கு வருத்தமாகிவிட்டது. நேரம் நகர்ந்து கொண்டே இருந்தது. சூரியனின் பயணமும் வேகமாக நிகழ்வதாக அர்ஜுனனுக்கு தோன்றியது. உடனே பகவானை நோக்கி, கண்ணா, சூரிய அஸ்தமனத்திற்குள் என் சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றான் அர்ஜுனன். நான் என்ன தடையாகவா இருக்கிறேன்? நினைத்ததை முடித்துவிட வேண்டியதுதானே என்றார் பகவான். நீதானே முடித்து வைக்க வேண்டும். உன்னை நம்பித்தானே அப்படி ஒரு சபதத்தை நேற்று செய்தேன். நீ நடத்தி வைப்பாய் என்ற அசாத்திய நம்பிக்கையின் பேரில்தானே அப்படி முழக்கமிட்டேன். நீயே கதியின்றி இருக்கும் எனக்கு நீதான் கை கொடுக்க வேண்டும். ஏனெனில் அந்த ஜெயத்ரதன் பேடியைப் போல் எங்கோ ஒளிந்து கொண்டிருக்கிறான். தைரியம் இருந்தால் நேருக்கு நேர் நின்று போரிட்டு நீயா நானா என்பதை பார்க்க வேண்டும். அப்படியல்லாது மாலை வரை வெளியில் வராது போனால் தப்பித்து விடலாம் என்று பார்க்கிறான். அவனை கொல்லாவிட்டால் நான் மடிந்து விடுவேன் என்று துரியோதனன் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறான். இப்போது நான் என்ன செய்ய? கலங்காதே அர்ஜுனா, உனக்கு கை கொடுக்கிறேன். அதற்காக என் கையில் இருப்பதை இப்போதே உபயோகிக்கிறேன் என்றார் பகவான். அதன்படி தன் கையில் இருந்த ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தை வானில் ஏவிவிட அது மேலே மேலே சென்று சிறிது சிறிதாக சூரியனை மறைக்க மாலை பொழுது உண்டாகி திடீரென்று இரவாகியது. ஆஹா, அர்ஜுனன் போட்ட சபதம் நிறைவேறவில்லை. சூரியன் அஸ்தமித்து விட்டான். இனி ஜெயத்ரதனுக்கு ஏதும் ஆபத்தில்லை என்று துரியோதனாதிகள் ஆர்ப்பாட்டம் செய்து குதித்து கொண்டா கொண்டாட்டமிட்டார்கள். அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள மறைவிடத்தை விட்டு ஜெயத்ரதனும் வெளியே வந்தான். அந்த நேரம் பார்த்து மீண்டும் ஸ்ரீ சுதர்சன சக்கரத்தை தன்னிடம் வருமாறு கிருஷ்ண பகவான் அதற்கு ஆணையிட சுதர்சனம் சூரியனை விட்டு விலகியது. உடனே இரவு பொழுது பகற்பொழுதாகியது. அர்ஜுனன் ஜெயத்ரதனை பார்க்கிறான். உடனே அம்பெய்தி கொண்டு தனது சபத்தை சபதத்தை நிறைவேற்றுவதாக மகாபாரதத்தில் வருகிறது. பகவானை பரிபூர்ணமாக நம்பிவிட்டால் அதில் தோல்வியே இல்லை என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். நம் தமிழகத்தில் அபிராமி பட்டவர் வாழ்வில் கூட இதை போன்றதொரு அற்புதம் நிகழ்ந்திருக்கிறது. அமாவாசை பௌர்ணமியாகும், நிலவு ஒளிரும் என்று பட்டர் சொல்ல ஏனையோர் அவரை பரிகசிக்க அம்பாள் தனது தாடங்கத்தை வீசி அதையே நிலவாக பிரகாசிக்க வைத்து தன் பக்தனின் வாக்கை காப்பதாக வரலாறு சொல்கிறது. சரி, அர்ஜுனன் சபதமிட்டான், பகவான் நிறைவேற்றினார். அபிராமி பட்டர் சொன்னார், அம்பாள் நிறைவேற்றினாள். இதோ இப்போது ஸ்ரீ சுதீந்திரர் சொன்னார், பகவான் நிறைவேற்றப் போகிறார் என்பதை வைத்துக்கொண்டு நாமும் எதை வேண்டுமானாலும் சபதமாக சொல்லி அதை பகவான் நிறைவேற்றி விடுவார் என்றால் அப்படியே முடித்து வைப்பாரா?
முடித்து வைப்பார். ஆனால் அதற்கான தகுதியை நாம் பெற்றிருக்கும் போது கட்டாயம் முடித்து வைப்பார். பக்தி என்பது ஸ்திரமாக இருக்க வேண்டும். காரியம் நிறைவேறும் வரை உள்ளதெல்லாம் பக்தி அல்ல. எத்துணை இடர் வரினும் என் துணை நீயே என்கிற ப பரிபக்குவம் கைவரப்பெற வேண்டும். பகவான் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற திடநம்பிக்கை வர வேண்டும். இந்த நிகழ்ச்சியை கூட ஸ்ரீ சுதீந்திரர் தன்னால் முடியும் என்று கூறவில்லை. திவானின் பெயரில் உள்ளவரே அவனது சவாலை ஏற்பார் என்றுதான் சொன்னார். அதாவது அந்த கிருஷ்ண பரமாத்மாவே நடத்தி வைப்பார் என்றுதான் அடித்து கூறுகிறார். எப்போது நான் என்பது சென்று எல்லாமும் அவனே என்கிற ஸ்திரபக்தி ஏற்படுகிறதோ அப்போது அவர்கள் சொல்லும் எதையும் பகவான் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார். ஸ்ரீ ராகவேந்திரர் கூட பக்தர்களின் பொருட்டு, மதத்தை காக்கும் பொருட்டு, ஸ்ரீ ஹரிபக்தியை ஊட்டும் பொருட்டு செய்யும் பல மகிமைகளையும் எல்லாம் அந்த மூலரா மூலராமனின் அனுகிரகம் என்றுதான் கூறுவார். நாம் ஏன் ஸ்ரீ ராகவேந்திரரை வணங்க வேண்டுமென்றால், நமது கோரிக்கைகளை அது நியாயமானதாக இருக்கும் பட்சத்தில் நம் பொருட்டு பகவான் அருளோடு அதை நிறைவேற்றி வைப்பார் என்பதால் தான். இங்கே ஸ்ரீ சுதீந்திரர் எதிர்கொண்ட சவால் அவர் போதித்து வரும் கொள்கைக்கே விட்ட சவாலாகிவிட்டது. அவர் அந்த சவாலில் தோல்வியுற்றால் தனது கொள்கைகளையே அவர் கைவிட வேண்டிய சூழ்நிலை. அங்கு அர்ஜுனன் தோல்வியுற்றால் எதிரிக்கு வெற்றி, அவனுக்கும் அழிவு. இங்கு சுதீந்திரர் தோல்வியுற்றால் அவர் மட்டும் தோற்கவில்லை, அந்த மதமே தோற்பதாக ஆகிவிடும். ஆகையால் பகவான் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆம், அன்று மதியம் சூரியன் உச்சிக்கு வரும் வேளை. ஸ்ரீ சுதீந்திரர் தங்கியிருந்த இடத்திற்கு முன்பாக ஏராளமானோர் கூடியிரு கூடிவிட்டார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதை அறிய வெகு ஆவலாயும் தாத்தங்கம் மேலிடமும் நின்றிருந்தார்கள். அவர்களோடு கூட கனசியாமனின் ஆட்களும் குழுமியிருந்தார்கள். இந்த காலத்தில் உச்சி சூரியனை மறைப்பதென்பது அவ்வளவு எளிதா? எப்படியும் சுதீந்திரர் தோற்கப் போகிறார் என்ற எண்ணத்தோடு கூடியிருந்தனர். ஆனால் சூரியன் மிகச்சரியாக உச்சிக்கு வந்ததும் லேசாக மாலை பொழுதாக துவங்கியது. சற்றைக்கெல்லாம் பகலே இரவாகி எதிரில் எதிரில் இருப்பவர் முகம் கூட தெரியாத அளவிற்கு இருள் கவ்வியது. கூடியிருந்தோர் எழுப்பிய உற்சாக கூச்சலில் விண்ணே அதிர்ந்தது. அது அந்த வைகுந்தத்தில் இருக்கும் மகாவிஷ்ணுவிற்கே கூட கேட்டிருக்கும். தனது பக்தனுக்காக இதை நிகழ்த்தியவர் அவர்தானே. அன்று குருட்சேத்திரத்திலே தனது கிருஷ்ணாவதார காலத்திலே அர்ஜுனனுக்காக சூரியனை மறைத்த பகவான் இங்கே தனது பக்தருக்காக பீஜப்பூரிலும் அதே செயலை செய்து அதிசயத்தை நிகழ்த்தினார் என்பதுதான் உண்மை. அதற்கேற்ப சற்றைக்கெல்லாம் மீண்டும் பகற்பொழுதாகிவிட்டது. அரசன் அடில்ஷா ஓடோடி வந்து ஸ்ரீ சுதீந்திரரின் பாதங்களில் வீழ்ந்தான். கூடவே அடில்ஷாவின் திவான் கனசியாமனும் வந்து ஸ்ரீ சுதீந்திரரை அடிபணித்து தம்மை மன்னிக்குமாறு கதறினான். உங்கள் மகிமையை அறியாமல் நான் தங்களை மிகச் சாதாரணமாக நினைத்து விட்டேன். இப்போது உங்கள் ஆற்றலை அறிந்து கொண்டேன். எங்கள் அரசரின் ஆணைப்படி தங்களுக்கு சீடனாகிறேன். தாங்கள்தான் என்னை மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அழுது புலம்பினான். கனசியாமா, இப்போதும் சொல்கிறேன், இது என்னால் நிகழ்ந்ததல்ல. எனது குரு ஸ்ரீ விஜயேந்திரரின் அனுகிரகமும் அந்த ஹரியின் அருளும் தான் நிகழ்த்தி வைத்தது. உன்னை எம் சீடனாக மனமுவந்து ஏற்கிறோம் என்றதும் அரசரும் கூடியிருந்தோரும் அகமகிழ்ந்தனர். பின்னர் ஸ்ரீ சுதீந்திரருக்கு பொன்னும் பொருளும் அளித்து தக்க மரியாதையோடு அவரின் திக்விஜயம் தொடர ஏற்பாடு செய்தார் அரசர் அடில்ஷா.
கனசியாமனும் ஸ்ரீ சுதீந்திரரின் சீடராகி அவரை பின்தொடர்ந்தார். ஸ்ரீ சுதீந்திரர் சொல்வதைப் போல குருவருளும் இறையருளும் இருந்தால் எதுவும் கைகூடும். அரசன் அடில்ஷா கூட உங்கள் குரு விஜயேந்திரரின் அபார மகிமை உலகறிந்தது. ஸ்ரீ விஜயேந்திரரே சில சமயம் தனது சிஷ்யரை கொண்டுதான் பல அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார் என்று கூறினார் அல்லவா? அது நூற்றுக்கு நூறு நிஜம். அடுத்து ஒரு வடநாட்டு கலைஞனுடன் போட்டியிட தனது சிஷ்யனை முன்வைக்கிறார் ஸ்ரீ விஜயேந்திரர். அந்த சிஷ்யர் யார் என்று தெரிந்தால் ஆச்சரியப்பட்டு போவீர்கள். அவர்தான் ஸ்ரீ ராகவேந்திரரின் தந்தையான திம்மணப்பட்டர். ஸ்ரீ ராகவேந்திரர் இப்போது புரிந்து வரும் மகிமைகளுக்கெல்லாம் அஸ்திவாரம் போன்றவை இந்நிகழ்ச்சிகள். சரித்திர சான்றுகளோடு கூடிய சாகாவரம் பெற்ற நிகழ்ச்சிகள், மனத்தினில் எப்போதும் பதிந்து விடக்கூடிய நிகழ்ச்சிகள். ஒரே நிகழ்ச்சியின் மூலம் தஞ்சை அரசருக்கு ஏற்படவிருந்த தலைக்குனிவு நீங்குவதையும் ஸ்ரீ விஜயேந்திரருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் தந்தைக்கும் இருந்த அத்தியந்தமான குரு சிஷ்ய உறவையும் உலக பூலோகத்தில் கேட்க இயலாத தெய்வீக இசையையும் நம்மால் உணர முடியும். அடுத்ததாக நாம் இதை கேட்கும்போது நாம் இருப்பது தஞ்சை தரணியா தேவலோகமா என்கின்ற சந்தேகம் நிச்சயம் நமக்கு எழும். தஞ்சைக்கு உரித்தான சங்கீத வாசனையோடு கூடிய நிகழ்ச்சி அது. அந்த சுகந்த தெய்வீக ந நறுமணத்தை நுகர்வோம் நாம் அடுத்த வீடியோவில். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. ஸ்ரீராகவேந்திராய நமக. நன்றி.